நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் முதல் 4 நாட்களில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத இப்போது அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ் நிறுவனமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த வசூலை பார்த்து ஹேட்டர்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் கதறிட்டு இருக்காங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வராது அப்படின்னு எல்லாரும் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வசூல் கம்மியாயிருச்சு, அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு இதுவரையும் தமிழ் சினிமாவில் எந்த படமும் அதிவேகமாக இவ்வளோ வசூல் பண்ணதில்லை அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. எவ்வளோ வசூல் அப்படின்னா முதல் 4 நாட்களில் 404 கோடி. அதுவும் தமிழ் சினிமாவில் மற்ற படங்கள் மாதிரி இல்லாமல் முதல் நாள்ல இருந்து 4வது நாள் வரையும் வசூல் அப்படிங்கிறது பெரிய அளவில் ட்ராப் ஆகாமல் இருக்குது. அதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஒவ்வொரு படங்கள் முதல் நாளில் 149 கோடி அப்படின்னு போடுவாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி குறைஞ்சிரும். ஆனால் சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் வந்து முதல் நாளில் 151 கோடி, அதன் பிறகும் தொடர்ச்சியாகவே நல்ல வசூலை பெற்று 4 நாளில் 404 கோடி வசூல் பண்ணியிருக்கு. இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. 1000 கோடி அப்படிங்கிறத அசால்ட்டாக கூலி திரைப்படம் அடிச்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் அதிகமாக வந்துட்டுருக்கு. தமிழ் சினிமாவோட ஒரே இண்டஸ்ட்ரி ஹிட் நாயகன் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் தான் அப்படிங்கிறத மீண்டும் கூலி படம் மூலமாக தலைவர் வந்து நிரூபிச்சிருக்காங்க.